ஹீரோ கிளாமர் 2024 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டி வந்து இன்ஜின் சிசி வந்து 125 சிசி வருதுங்க. மைலேஜ் வந்து ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டால் 63 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. இன்ஜின் டைப் வந்து ஏர் கூலர் 4 ஸ்ட்ரோக் டைப்புங்க. மேக்ஸிமம் பவர் வந்து 10.53 PS, 7500 ஆர்பிஎம்ங்க. மேக்ஸிமம் டார்க்கு வந்து 10.4 என்எம், 6000 ஆர்பிஎம்ங்க. ஃப்ரண்ட்டு பிரேக்கு ட்ரம்மு, ரியர் பிரேக்கும் ட்ரம்மு. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி 10 litre பிடிக்கும் சொல்லியிருக்காங்க. சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது, டிஆர்எல்எஸ் இருக்குது, speedometer digital, odometer digital, trip meter வந்து டிஜிட்டலு, ஃபியூல் கேஜ் இருக்குது. ஹீரோ கிளாமர் 2024 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் 85,798 ரூபா வருதுங்க. ஆர்டிஓ செலவு அதர் சார்ஜ் வந்து 8,579 ரூபா வருது. இன்சூரன்ஸ் வந்து 6,371 ரூபா வருது. மொத்தம் எல்லா ரேட்டு சேர்த்து 1,00,748 ரூபா வருதுங்க. இப்போ நீங்கள் ஹீரோ கிளாமர் 2024 புது வண்டி எடுக்கணும்னா 1,00,748 ரூபா வருதுங்க. வண்டி ரேட்டு இதோட அதிகமாக இருக்குது தவிர இதோட கம்மியாக இருக்க சான்ஸ் இல்லைங்க. வண்டி மூணு டைப் வருதுங்க. ஒன்று கிளாமர் ட்ரம் அலாய் வீல் வருது, கிளாமர் டிஸ்க் அலாய் வருது, கிளாமர் ட்ரம் அலாய் வீல்ஸ்னு வருது சொல்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.